அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வடிவேலு. இன்று அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் ஆலோசகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கு. வணக்கம்.
வணக்கம் சார்.
புதுக்கோட்டைனாலே ஒரு சமஸ்தானம் அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் எப்பவுமே.
ஆமா.
இப்ப ஆளும் திமுக அரசு வந்து இந்த வருடம் வந்து நகராட்சியா இருந்த புதுக்கோட்டையை மாநகராட்சியா தரம் உயர்த்தி இருக்கு. இந்த தரம் உயர்த்தினதுக்கு அப்புறம் புதுக்கோட்டையோட நிலைப்பாடு எப்படி இருக்குது சார்? கொஞ்சம் எடுத்து கூறுங்களேன்.
புதுக்கோட்டை மாநகராட்சி வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்குன்னு நீங்க வந்து தெளிவா சொல்ல சொல்றீங்க.
ஆமா.
புதுக்கோட்டை மாநகராட்சி அறிவிச்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு வேலைப்பாடும் நடந்த மாதிரி புதுக்கோட்டையில தெரியல. புதுக்கோட்டை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 121 சதுர மீட்டர் பரப்பளவுக்கு எல்லை கொண்டது. ஆண்டு தோறும் வருமானம் வந்து பார்த்தோம்னாக்க ஒரு 80 கோடி கிட்ட வருமானம் வரக்கூடிய மாநகராட்சியா வந்து புதுக்கோட்டை மாநகராட்சி வந்து சிறப்பாக திகழ்ந்துகிட்டு இருக்கு.
80 கோடியா?
80 கோடி கிட்ட வருவாய் வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா மாநகராட்சியா வந்ததுக்கு அப்புறம் புதுக்கோட்டைக்குள்ள என்ன பண்ணுனாங்க அப்படின்னு அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி மக்களை கேட்டா அங்க ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிற கருத்து தான் வருது.
இதுல எந்தெந்த ஊராட்சிகளை வந்து மாநகராட்சியா உள்ள கொண்டாந்தாங்க, அந்த மக்கள்லாம் வந்து நிறைய போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. எதனால அந்த போராட்டங்கள் பண்ணாங்க சார்?
புதுக்கோட்டை மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் கிராம ஊராட்சிகள், அதாவது திருக்கட்டளை, முள்ளூர், தேக்காட்டூர், கவிநாடு கிழக்கு மேற்கு போன்ற பஞ்சாயத்துகள், ஊராட்சி பஞ்சாயத்துகள் வந்து நாங்கள் வந்து மாநகராட்சியோட நாங்கள் வந்து இணைய மாட்டோம் அப்படின்னு அந்த கிராம பஞ்சாயத்துகள் வந்து கடுமையான போராட்டங்களை நடத்தி எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சும் ஆனாலும் அந்த மாநகராட்சியில தமிழக அரசு வந்து இணைச்சிருச்சு. அது இணைச்சது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தானே சார்?
ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நகர்ப்புறத்துக்கு நம்ம வந்து வரும் பொழுது அவங்க வந்து வரி எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துவாங்க. குடிநீர் வரி, வீட்டு வரி போன்ற வரிகளை வந்து அதிகப்படுத்துவாங்க. ஆனால் கிராம ஊராட்சிகள் இருக்கும் பொழுது வரிகள் வந்து கம்மியான எண்ணிக்கை வரும். அது இல்லாமல் கிராமப்புறத்தில் வேலை வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டம் இதெல்லாம் வந்து இருக்குது. நகர்ப்புறத்துக்குள்ள வரும் பொழுது அந்த மாதிரியான ஸ்கீம் வந்து நடைமுறையில் வந்து இல்லை. சில கட்சிகள் வந்து நகர்ப்புறத்துக்கும் இந்த திட்டங்கள் வந்து வேணும் அப்படின்ட்டு போராட்டங்கள் வந்து நடத்திட்டு வரதையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் புதுக்கோட்டை அதை சுத்தி உள்ள ஊர்களுக்கு இன்னும் அடிப்படை வசதிகளே நிறையா கொண்டாடல அப்படின்னு மக்கள் வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. காலி குடங்களோட ரோட்ல வந்து நிக்கிறாங்க. இதையே சிறப்பான ஒரு இதுல செயல்படாம இருக்கு.
அது நீங்க சொல்றது புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு சுற்று வட்டார பகுதி கிடையாது. புதுக்கோட்டை டவுனுக்குள்ளேயே அந்த நிலைமை தான் இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இங்க ஒண்ணுமே செய்யல.
செஞ்சாதானே மக்கள் வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் வெறும் காலி குடத்தோட தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சார், ஆளும் அரசு வந்து நிறைய இல்ல சார், ஆளும் அரசு வந்து நிறைய திட்டங்களை கொடுத்துருக்கு.
புதுக்கோட்டை டவுனுக்குள்ள இன்னமும் தண்ணி பிரச்சனை இருக்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. மாநகராட்சி என்ன செய்யுது? மாநகராட்சி என்ன செய்யுதுன்னு கேட்கிறேன். புதுக்கோட்டையை பொறுத்தவரையும் வேடிக்கை தான் பாக்குது திமுக அரசு.
என்ன செய்யல மாநகராட்சி?
இந்த மாநகராட்சி வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஒரு போட்டோ எடுக்கிறாங்க, பதிவு போடுறாங்க, என்ன நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறத போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கண் துடைப்பான ஒரு நிர்வாகம் தான் மாநகராட்சி நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு.
அப்ப இந்த ஆண்டுக்கு இத்தனை கோடி வருமானம் வர்றதுன்னு சொல்றாங்களா, அந்த வருமானம்லாம் எங்க சார் போகுது? புதுக்கோட்டைக்கே வரலாட்டினா வேற எங்க போகுது அந்த வருமானம்லாம்?
எங்க போகுது அதுதான் உங்களுக்கே தெரியுமே, ஏன் மக்களுக்கும் தெரியாதா எங்க போகுது அப்படின்ட்டு? இங்க அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கப்படுதா?
எங்க போகுது?
மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுதா? ரோட்ல வந்துகிட்டு இருக்காங்க, ரோடு ஃபுல்லா 100 மார்க் படுத்து கிடக்கு. இது யாருடைய அப்புறப்படுத்த வேண்டியது யாரு கடமை? ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லுது?
ஓகே சார், அந்த மாடுகளை
ரோட்ல கிடக்கிற மானையும் குறுக்கே வர நாயையும் வந்து பிடிச்சி இது பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
வந்து வீட்டுல கட்டி வைக்க வேண்டியது யாரோட பொறுப்பு சார்? ஒவ்வொருவோட மக்களோட பொறுப்பு தானே சார். அதையும் அவுத்து ரோட்ல விடுறாங்க.
நான் வீட்டு மாடை சொல்லலை, வீட்டு நாயை சொல்லலை, ரோட்ல இருக்கக்கூடிய இதுல தான் சொல்றேன்.
ஓகே, அந்த ரோட்ல திரியிறது எந்த மாடு?
பொதுவாக இருக்கும்ல, பொதுவாக இருக்கிறத வந்து மாநகராட்சி நிர்வாகம் தானே அதை வந்து அப்புறப்படுத்தணும். இதனால விபத்துகள் வருதுல்ல. இப்ப சமீபத்துல நாய் குறுக்கே வந்து ஒரு இளைஞர் வந்து பரிதாபமா உயிரிழந்தாரு. அதை நம்ம வந்து பார்த்தோம். பல்வேறு மாவட்டங்களில் நடந்துட்டு தான் இருக்கு. மாடு குறுக்கே வந்து விபத்து நடக்குது.
இல்ல ஒரு எங்க ஒரு எந்த விஷயம் நடந்தாலும் வந்து மாநகராட்சியை தானங்க நீங்க குறை சொல்றீங்க.
இதெல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம், இதெல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம், இது சிறப்பான மாநகராட்சி நிர்வாகம் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? வாரம் வரும்பொழுதே டூ வீலருக்கு வரும்பொழுதே 1008 பள்ளமா இருக்கு. பஞ்சர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க புதுக்கோட்டை நகராட்சிக்குள்ள. பஞ்சர் பஞ்சராவே ஒட்டி ஒட்டி ரோடு மேடு பள்ளமா தான் புதுக்கோட்டைக்குள்ள இருக்கு.
இப்ப மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் வெற்றிடமா தான் இருக்கு அந்த இடம் மாநகராட்சிங்கிறதுன்னு சொல்ல வர்றீங்களா?
அதுக்கு நகராட்சியாவே இருந்திருக்கலாம்.
நகராட்சியா இருந்திருந்தாலே இவ்வளவு செழிப்பா இருந்திருக்கும். அந்த மாநகராட்சி ஆயிட்டு எதுவுமே இல்லை.
ஆமா, நகராட்சியா இருக்கும் பொழுதே ஓரளவுக்கு மக்களுக்கான அடிப்படை தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்பட்டுட்டு தான் இருக்கு.
அப்ப இது வந்து அரசுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பாதான் இருக்குது இந்த தடவை வந்து.
ஆமா, சரிவு தான். மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் மக்களுக்கான திட்டங்கள் முழுமையாக எதுவுமே வந்து போய் சேரல அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் நான் வந்து சொல்றேன். அடிப்படை பிரச்சனைகள் புதுக்கோட்டைக்குள்ள தண்ணி வந்து ஒழுங்கா கிடைக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. மக்கள் ஏன் போராட்டம் பண்றாங்க?
இல்ல அந்த அந்த தண்ணிக்காக தானே சார் காவேரி கூட்டி குடிநீர் திட்டம், வைகை குண்டாறு கூட்டி நீர் திட்டம், இது எல்லாத்தையும் கொண்டாந்து இருக்கிறதே அரசு தானே சார்.
காலி குடத்தோட ஏன் போராட்டம் பண்றாங்க?
மக்களோட பிரச்சனைக்காக தானே.
அரசு கொண்டு வந்திருக்கு, அரசு அமல்படுத்தியிருக்கு. தண்ணி வருதா?
தண்ணி வராம தான் மக்கள் எல்லாருமே எத்தனை நாளா இருக்கிறாங்களா சார்?
ஆமா, போராட்டம் பண்றாங்க. செய்தியில நீங்க பாக்கலையா? போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு. காலி குடத்தோட நகராட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. வரி உயர்வை கண்டிச்சு போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. பாதாள சாக்கடை ரொம்பி போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பள்ளத்தை நோண்டுறாங்க, அதை வந்து உடனே சரி செய்யறாங்களா? அந்த நிர்வாகம் சரி செய்யுதா? என்ன ஒரு பாதாள சாக்கடையை நோண்டுனாங்க, இப்ப எங்க மழை காலம் இருக்கு?
ஏன் சார், மழை காலத்துல வந்து புதுக்கோட்டை நீ வர்ற காலங்கள் வந்து மழை காலங்கள் சார். அதுல அதற்கான முன்னேற்பாடுகளையுமே
மெத்தன போக்குல செயல்படுது சார். அதை வந்து நீங்க பாருங்க, நிர்வாகம் வந்து மெத்தன போக்குல இருக்கு, அலட்சியமா இருக்கு. இது வந்து திமுக ஆட்சியை வந்து பேர் கலங்கப்படுத்துற அளவுக்கு தான் இங்க புதுக்கோட்டையில நடக்குது. 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க புதுக்கோட்டைக்குள்ள. சிறப்பா செயல்படக்கூடிய நிர்வாகமா தானே இங்க இருக்கணும். ஏன் வேடிக்கை பார்க்கக்கூடிய நிர்வாகமா இங்க இருக்கு?
2 அமைச்சர்கள் இருந்து மாநகராட்சி வந்து முன்னேறவே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
மந்தமா இருக்குங்கிறத நான் வந்து சொல்ல வரேன்.
மந்தமா இருக்குங்கிறீங்க.
மந்தமா இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு.
ஏன் சார் மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் புதுக்கோட்டையோட புதிய பேருந்து நிலையத்தை புதுசா கட்டுறதுக்கு அறிவிச்சு அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. கலைஞர் பூங்காவா இருக்கட்டும், அந்த கலைஞர் பூங்காவான இது நடைமுறைக்கே வந்துருச்சு. புதுக்குளம் சுற்றுலாத்தலமா இருக்குது, அதையும் புதுப்பிச்சிருக்காங்க. மெடிக்கல் சம்பந்தமா பார்த்தோம்னா பல் மருத்துவமனையெல்லாம் இது பண்ணிருக்கு. இதெல்லாம் மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் தானே இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தி நடைமுறைக்கு கொண்டாந்துருக்காங்க. அப்ப நீங்க எதுவுமே நடக்கலைன்னு சொல்றது எப்படி இருக்கு? மாநகராட்சி ஒட்டு மொத்தமா குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
புதுக்கோட்டை மாநகராட்சியை பொறுத்தவரையும் டோட்டலா எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல புதுப்பிச்சாங்க. அதை ஏன் இடிச்சிய? அதுக்கு எத்தனை கோடி வந்து அதை ஒதுக்குனாங்க?
புதுப்பிச்சாங்க அப்படின்னா அது ஒவ்வொரு வாட்டியும் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அதை வந்து பேட்ச் ஒர்க் பார்த்துக்கிட்டேவா சார் இருக்க முடியும்?
சரி, இடிச்சிட்டாங்க.
என்ன சார்?
இடிச்சு இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே
உடனே நடந்துகிட்டு இருக்கா? துரிதமா நடந்துகிட்டு இருக்கா?
சார், அது வந்து என்ன ஒரு பஞ்சு மிட்டாயா தூக்கியா கொண்டே அதை கொண்டே உடனே வைக்கிறதுக்கு?
மெதுவா மெதுவா நடந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு அறிவிப்பு பலகையும் எதுவுமே இல்லை.
ம்
சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையை வச்சுதான் அறிவிப்பு பலகையை வச்சிருக்கிறாங்க. தற்காலிக பேருந்து நிலையம் வச்சாங்க.
ம்
மழை காலத்துல போனோம்னாக்கா பஸ் ஏற முடியாது, வலிக்கு இங்க வழுக்கிட்டு அங்க போகலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தற்காலிக பேருந்து நிலையமா இருக்கு.
இல்ல, தற்காலிக பேருந்து நிலையத்துல அங்க தண்ணி நிக்கையில அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், கட்சிக்காரங்களா இருக்கட்டும், அதுல கொண்டு என்ன பண்ணணுமோ மண்ணோ இல்லை என்ன வேஸ்ட் இதுல இது பண்ணி அதை சமப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல.
இருக்கிறாங்க.
நீங்க வந்து எதுவுமே பண்ணல பண்ணல அப்படிங்கிறது.
இப்ப பேருந்து நிலையத்தை சொல்றோம். புதுக்கோட்டை மாநகராட்சிக்குள்ள அனைத்து பேருந்துகளும் முறையாக சென்று வரக்கூடிய சூழ்நிலை வந்து இல்லை. நகரத்துக்குள்ள வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வாகன நெருக்கடி வந்து ஏற்படுது. மாநகராட்சி வந்து என்ன பண்ணணும், இன்னமும் ஒரு குறுகிய அளவிலேயே வாகன போக்குவரத்து செல்லக்கூடிய இடமாகவே வச்சிருக்காங்க. மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் அதை வந்து பெரிய பாதையாக வாகன நெருக்கடிகள் இல்லாம அந்த ஒரு திட்டத்தை வந்து அமல்படுத்தணும்ல. அதுல வந்து என்ன அவங்க வந்து திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அப்படி ஒன்றும் நடக்கல. இப்ப பூங்கா சொல்றீங்க, புதுக்கோட்டைக்குள்ள டவுனுக்குள்ள அந்த பூங்கா கலைஞர் பேர்ல அந்த பூங்கா தொடங்கியிருக்காங்க. சிறப்பான முயற்சி. இன்னைக்கு டவுனுக்குள்ள இருக்கக்கூடிய அம்புட்டு பேரும் அதுல ஒரு பொழுதுபோக்கக்கூடிய இடமா சிறுவர் சிறுமிகள் அனைவருமே, பெரியவங்க முதற்கொண்டு முதியவர்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி அங்கே வந்து பொழுதை கழிஞ்சிட்டு வராங்க.
நிறைய இருந்து அது வர்றாங்க. நல்ல ஒரு இதுதான்.
எண்ணிக்கைகள் வந்து அதிகமா வருது.
இந்த மேம்பாலம்னு ஒண்ணு புதுக்கோட்டைக்கு வந்துச்சு, அது வருமா சார் இனிமே?
வருமா அப்படின்னாக்க ஆட்சியே முடிய போகுது. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? புதுக்கோட்டை நகரத்துக்குள்ள எந்த மேம்பாலம் இருக்கு? வாகன நெருக்கடிங்கிறது கடுமையா இருக்கு. அதுக்கு மாற்று ஏற்பாடு தான் வந்து மேம்பாலம். ரயில்வே கிராஸ் பண்றதுக்கு நம்ம வந்து காத்து இருக்கிறதுக்கும் வாகன நெருக்கடிகள் இருக்கிறதுக்கும் ஒரு மேம்பாலத்தை போட்டால் மக்கள் எளிமையான முறையில போயிட்டு வருவாங்க அப்படிங்கிறதான். கடந்த ஆட்சி காலத்துல இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த ஆட்சி காலத்துல அதை வந்து அமுல்படுத்துவேன்னு சொன்னாங்க. எதுவுமே நடக்கலையே, எந்த வேலைப்பாடும் நடக்கல. புதுக்குளத்தை சொல்றீங்க, புதுக்குளம் வந்து 10 கோடி வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த இதுக்கு வேலைப்பாடு மெதுவாக நடந்துகிட்டே இருக்குது. ஒன்றும் பெருசா வந்து நடந்த மாதிரி இல்லை.
இல்ல, இயற்கை சீற்றங்களும் இருக்குல்ல, இடையில வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது.
இருக்கக்கூடிய நடப்பாத கல்லை கூட, அதுல இருக்கக்கூடிய நடப்பாத கல்லை கூட அப்படியே தான் போட்டு அமுக்குறாங்க. மக்களுக்கு வந்து திட்டங்களை வந்து பயன்படுற அளவுக்கு செய்யறாங்களா அப்படின்னு கேட்டாக்க கணக்கு காட்டுற அளவுக்கு தான் அந்த திட்டங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு.
அரசு அதிகாரிகள் வந்து அந்த வேலைகளை வந்து கண்காணிச்சுக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
பல் மருத்துவ சொல்றிய,
எந்த கான்ட்ராக்டர்கிட்ட வேலை கொடுத்தாலும்
அப்படி ஒண்ணும் தெரியலையே. அந்த வேலையை வந்து சிறப்பா செஞ்சு கொடுக்கணும், திட்டத்தை வந்து முறையா மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சொல்லணும், செஞ்சு கொடுக்கணும், தரமா இருக்கணும் அப்படிங்கிறது தான். பல் மருத்துவமனையை சொல்றீங்க, அது எந்த நேரமும் கேட்டு பூட்டியே தான் கிடக்கு. மக்களுக்கு தெரிஞ்சிருச்சா? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல் மருத்துவமனையை வந்து திறந்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியா இருக்கு. இன்னைக்கு வந்து புதுக்கோட்டைக்குள்ள வந்து அது வந்து மக்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. புதுக்கோட்டை டவுனை பொறுத்த வரையும் மருத்துவம் அப்படின்னாக்க புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் பேர்ல இன்னமும் இருக்கக்கூடிய பழைய டவுனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாலுகா மருத்துவமனையை அதை கொண்டு வரணும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது பழைய ஜிஹெச்சை தான் நடைமுறைப்படுத்தணும். அதை தான் வந்து புதுக்கோட்டை நகரத்துக்குள்ள இருக்க அம்புட்டு மக்களும் அந்த ஆஸ்பத்திரியை வந்து செயல்படணும், அவசர சிகிச்சை பிரிவு அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
அதுவுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு சுகாதாரமற்று தானே சார் அந்த ஒரு இதுவுமே இருக்குது. ஹாஸ்பிட்டல் நீங்க சொல்ற ஹாஸ்பிட்டலுமே அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு நீட்டான ஹாஸ்பிட்டலா இல்லைன்னு தான் மக்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, அது இதை வந்து யார் செய்யணும்? யார் செய்யணும்?
மாநகராட்சி தான் செய்யணும்.
மாநகராட்சி தான் செய்யணும். அந்த கடமையை செய்யறதுக்கு தவறுறாங்க. இப்ப வாரம் வரும் பொழுதே சாலையில அவ்வளவு தூசி, சாலை வேலைகள் நடக்குதா? அப்படி ஒரு எந்த வேலையும் நடக்கல.
இல்ல, அதுக்கான துப்புரவு பணியாளர்கள் இரவும் பகலும் உழைச்சிக்கிட்டு தானே சார் இருக்கிறாங்க.
எங்க இருக்காங்க? மாநகராட்சினா என்ன பண்ணணும்? துப்புரவு பணியாளர்கள் வந்து தினமும் சாலையில உள்ள மணல்களை கூட்டணும். அப்படி எந்த சாலையில எந்த மணல்கள் வந்து கூட்டுறாங்க?
இல்ல, அதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டு நடந்துட்டு இருக்கே சார்.
பிரேக்கு போட்டா சறுக்கிக்கிட்டு மூஞ்சி முகரையெல்லாம் உடையிற லெவலுக்கு வண்டியில போய் விழுகுறோம்.
அது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு அது கொடுக்கப்பட்டு தானே ஒதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பண்ணலன்னு எப்படி சொல்றீங்க
வீடு கட்டுறதுக்கு மணல் அள்ளிக்கலாம் புதுக்கோட்டை மாநகராட்சிக்குள்ள. ரோடு தோறும் நம்ம மணல் எங்கேயும் போக வேண்டியதில்லை. ரோட்ல கிடக்கிற மணலை வலிச்சு நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இருக்கு.
சார்? நீங்க மாநகராட்சி இப்ப வந்து ரொம்ப செயல்பாடே இல்லைங்கிறதாவே சொல்றீங்க. இது வந்து உங்களோட குமுறலா இல்ல ஒட்டுமொத்த புதுக்கோட்டை மாநகராட்சி மக்களோட குமுறலா இது வந்து?
நான் சொல்றதாக நீங்க வந்து கேள்வி கேட்குறீங்க. மாநகராட்சியா ஆனதுக்கு அப்புறம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள்னு இருக்காங்கல்ல, திமுக, அதிமுக, இவங்களே மாநகராட்சி நிர்வாகம் மந்தமா செயல்படுது, என்னுடைய வார்டுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் அமுல்படுத்த முடியல, எந்த வேலையுமே நடக்கல, நாங்க இந்த பதவியை வச்சு என்னதான் பண்றது அப்படின்னு மக்களின் பிரதிநிதிகளை மாநகராட்சி வாசல்ல போராட்டம் பண்ணதை நம்ம வந்து கடந்த காலங்கள்ல பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய கருத்து தான் மக்கள் வந்து பிரதிபலிக்கிறாங்க.
ஜெகன் சார் வந்து மாநகராட்சியில உள்ள நிறை குறைகள் அனைத்தையும் இந்த காணொளி மூலம் நம்மோட பகிர்ந்துகிட்டாரு. மாநகராட்சி நிர்வாகம் வந்து சார் சொன்ன மாதிரி மெத்தன போக்கா நடைபெற திட்டங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் விரைவுபடுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தா மக்கள் வந்து அனைவரும் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் நம் முன்னாடி மக்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறாரு. மற்றொரு நிகழ்வில், மற்றொரு விவாத நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.